ஒரு பாழடைந்த ஆலயம் கூட கும்பாபிஷேகம் செய்து 48 நாட்கள் மண்டல பூஜை செய்தால் மீண்டும் தெய்வ சாநித்தியம் பெறும். அதே போல 48 நாட்கள் தொடர்ந்து நம் வீட்டுக்கருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்கிவிட்டு வந்தாலே நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக காணலாம். ஏதாவது ஒரு செயலையோ அல்லது வேண்டுதலையோ 48 நாட்கள் ஒரு மண்டலம் நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்துதான் பாருங்களேன். நிச்சயம் வாழ்வில் ஒரு மாறுதல் வரும், வெற்றி கிட்டும். கிரகங்கள் 9, ராசி கூட்டங்கள் 12, நட்சத்திர கூட்டங்கள் 27. இந்த மூன்றையும் கூடினால் 48 வரும். எப்படி சூரியனின் கதிர்வீச்சு ஒளி இல்லாமல் உலகில் எவ்வுயிரும் வாழ முடியாதோ, அதே போல இந்த மூன்று கூட்டமைப்புகளின் மூலம் வெளிப்படும் கதிர்வீச்சுகளின் ஒளியும் நாம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நம் மீது பரவி நம் செயல்களுக்கு காரணமாக இருக்கின்றன என்பது அறிவியல் சார்ந்த உண்மை. எனவே தான் 48 நாட்களுக்கு ஒரு மண்டலம் தொடர்ந்து செய்யும் எந்த ஒரு செயலும் மேலும் மேலும் தொடர்ந்து வெற்றிகரமாக நடக்கின்றன.